இப்போ என்ன பண்ணுறோன்னா, குமார் தண்ணி கட்டிட்டு இருக்காரு. குமார் ஹாய் சொல்லிடு.
இவர் வந்து சொல்கிறேங்க.
நீ வந்து சொல்கிறாரா. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஊர் சுற்றி முடிச்சிட்டோம். ராமேஸ்வரம் போயிட்டு ஏற்காடு போனோம் ஒரு மீட்டிங்க்காக. ஏற்காடு போய் ஏற்காடும் போயிட்டு அடுத்து ராமேஸ்வரம் போனோம்.
அதான் தண்ணி முடிஞ்சிருச்சு.
போய் முடிச்சுட்டு வந்துட்டோம். நாளைக்கு வேலைக்கு கிளம்பிட வேண்டியதான். ரெண்டு பேரும்
ஓகே
ரெண்டு பேரும் நாளைக்கு வேலைக்கு கிளம்பிடுவோம். ஒரு எனக்கு இப்போ நார்மலாகிடுச்சு. அந்த காலில் ஒரு புண்ணு இருக்குன்னு சொன்னது அதுவும் நார்மலாகிடுச்சு, நல்லாயிடுச்சு.
ஓகேங்க. அறுபது நாளில் பயிர் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது.
வெங்காய பயிர் இன்னையோட அறுபது நாள் ஆச்சு. இந்த பயிர் பிறந்து விதை வச்சு நட்டு அறுபது நாள் ஆயிடுச்சு.
இப்போதான் மூணு ஒரு மூணு மருந்து பக்கமாக அடிச்சிருக்கேன்.
தட்டி கேட்டேன்.
ஸோ இதில் வந்து செல்லு பூச்சி இருக்கா அப்படின்றத எப்படி க கண்டுபிடிக்கிறதுன்னு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன்.
இந்த குமார் சொல்லுறாரு பாருங்க.
ம் இப்படி தட்டி பார்க்கணும். ஸோ அந்த புதுசாக ஸோ ஒரு நிமிஷம்,
இப்படி தட்டி பார்த்தோம்னா பேன் ஊறுற மாதிரி ஊறும் கையில்.
அந்த புதுசாக
என்னது புதுசா?
புதுசாக வெங்காயம் நடுறவங்க வந்து
புதுசாக வெங்காயம் நடுறவங்களுக்கு
வந்து எப்படி வந்து நாங்கள் பண்ணுறது, எப்படி மேனேஜ் பண்ணுற மாதிரி ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாத பூச்சி மாதிரி இருக்கும். அந்த தலையில் பேன் இருக்கும் பார்த்தீங்களா, ஈர் ஈருன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சைஸ் இருக்கு.
பேனை விட பேனை விட முனிக்கூண்டா இருக்கும். ஆ ஈறு மாதிரி இருக்கும்.
பார்த்தீங்கன்னா கண்ணுக்கே தெரியாது. ஆனால் ஸ்பீடாக ஓ ஓடு, வேகமாக ஓடு வந்தது.
கையில் பார்த்து அப்படி அடித்து கையில் பார்த்தா தான் தெரியும்.
அதனால் எப்படி தட்டுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி தட்டி பார்க்கணும்.
இது பேக் கேமரா எப்படி வைக்கிறது? சரி ஓகே.
இப்படி தட்டணுங்க. இப்படி இந்த மாதிரி இப்படி கையை லைட்டாக வச்சுட்டு, தெரியல அங்கே இப்போ தட்டுறது,
இப்படி தட்டுனோம்னா ம்
இப்படி தட்டி பார்க்கணும். அந்த இடத்துல இப்படி தெரியுதான்னு பார்க்கணும்.
தட்டினோம்னா கையில் ஊறும். ஏன்னா இப்போ தான் ரெண்டு நாள் மூணு நாள் ஆச்சு க மருந்து அடிச்சனால.
மருந்தடிச்சு ஒரு வாரத்துக்கு மூணு நாள்.
வியாழக்கிழமை தான் மருந்து அடித்தோம். இன்னைக்கு இன்னைக்கு என்ன ஞாயிற்றுக்கிழமை, நாலு நாள் ஆனனால தெரியல, ஃபுல்லாக செத்துருச்சு.
ஸோ அதனால் வாரம் ஒரு வாட்டி செக் பண்ணால் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒருக்கா வந்து கம்பல்சரி செக் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கணும் நல்லது.
செக் பண்ணி பார்த்தோம்னா தெரிஞ்சிடும்.
இல்லைன்னா அந்த செல்லு பூச்சி சாப்பிட்ரும்,
வெங்காய பயிர் ஃபுல்லாகவே சாப்பிட்ரு. வெங்காய பயிரை ஃபுல்லாக சாப்பிட்ரும். சாப்பிட்டுச்சுன்னா அப்புறம் ஒன்றுமே இருக்காது, பயிரே கருகி போயிடும்.
அப்புறம் பயிர் கருகிரும். ஸோ ஓகே, நான் எப்படி நாங்கள் வந்து எங்கள் இதில் எப்படி அந்த போர் இது அங்கே தான் இருக்குது. போர் தண்ணி இதெல்லாம் காட்டுறோம், செக் பண்ணி பாருங்கள்.
இதுதான் எங்கள் போரு. இங்கேருந்து வீட்டுக்கிட்ட வீட்டுக்கிட்ட ஒரு வாத்தெல்லாம் அலையும்.
ஸோ இதில் இருந்தால் தண்ணி
நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த வாத்து அலையிறதுல அந்த மடக்குள்ளே விட்டு அப்புறம் காட்டுக்கு தண்ணி பாய்ச்சுவோம். தண்ணி அது நிறைஞ்சிச்சாப்பா? இங்கே திருப்பி விடு, இங்கிட்டு போட்டோம். ம் இங்கேருந்து தான் தண்ணி அங்கே வாத்து அலையுது.
ஓகே, அந்த மடையில் வந்து எடுத்து வச்சு அப்படியே போடுவோம்.
அந்த வீட்டுக்கிட்ட இவ்வளோதான் வீடு, காடு, தோட்டம்.
ஸோ இதான் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பார்த்தீங்கன்னா அந்த கவு
இதான் முருங்கைக்காடு.
ராமேஸ்வரத்துலேருந்து கொண்டு வந்த ட்ரெஸ்லாம் இப்போ தான் துவைச்சேன். நாலு ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக தண்ணிக்குள்ளே முக்கி நனைச்சி கொண்டு வந்திருந்தோம். இப்போ தான் துவைச்சி முடிச்சுட்டு அன்னைக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு, இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம்.
ஸோ
இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று, காது குத்து போய் கெடா வெட்டு நல்லா கறி சாப்பிட்டோம். எங்கே ஒவ்வொரு கப்பு தாங்க கொடுத்தாங்க, நிறையாலாம் கொடுக்கலங்க. அவங்கள பார்த்து மறுபடியும் கேட்குறேன், நீ ஏன் நிறைய கறி கொடுக்கலன்ட்டு. நான் அப்படி கொடுத்தாலும் நான் அதிகமாக சாப்பிட மாட்டேன், அவ்வளோதான்.
சரி, ஓகே.
சும்மா உங்களுக்காக ஒரு காமெடிக்காக சொன்னோம்.
ஸோ ராமேஸ்வரம் போனதில் ஒரு சின்னதாக ஒரு ஒரு அனுபவம், சின்ன அனுபவம் சொல்கிறேன். கூட்டம் பயங்கரமான கூட்டங்க.
பயங்கரமான கூட்டம். குழந்தைங்களெல்லாம் கையில் சேஃப்டியாக பிடிச்சிக்கோங்க.
கவனமாக கூட்டிகிட்டு போனோம். ஸோ நாங்கள் மட்டும் ரெண்டு பேரும் மட்டும் போயிருந்தா கூட பரவாயில்ல. நாங்கள் மட்டும் இப்படி ஆளுக்கு ஒரு பையனை ஒன்று கை பொண்ணு ஒன்று கையில் பிடிச்சிருப்போம்.
ஒரு ம்
ஸோ எங்களோட அப்பா அம்மா எல்லாமே வந்திருந்தாங்க.
எங்கள் அம்மா அப்பா, எங்கள் அக்கா, அக்கா பையன், சித்தப்பா, சித்தப்பா ஃபேமிலியில் இன்னும் ரெண்டு மூணு சித்தப்பா ஃபேமிலி எல்லாருமே
சித்தப்பா பெரியப்பா எல்லா பேருமே வந்திருந்தாங்க. ஸோ ஒரே நிமிஷம், ஒரு டைம் தம்பி மிஸ் ஆகிட்டான். எப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா வந்து தம்பி வச்சு சரி அப்பா வச்சிருப்பாரு, இல்லைன்னா அம்மா வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுட்டோம்.
அப்படின்னு சொல்லி விட்டுருந்தோம்.
இப்போ கடைசியில் பார்த்தா அப்புறம் கண்டுபிடிச்சி கொஞ்சம் அப்படியே ஷாக் ஆகிட்டாங்க.
அப்பயும் ஒரு ரெண்டு நிமிஷத்துல கண்டுபிடிச்சிட்டோம், அவ்வளோதான்.
கஸ்தூரி அழுதுட்டாங்க.
ஆமாங்க இருக்காதா அந்த மாதிரி தான் கண்டுபிடிச்சிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த இந்த இவங்க வேற இவங்க வேற ஒட்டே ஓடிட்டாங்க. பலூன் வாங்க
தண்ணி குடிக்க ஓடிட்டாங்க, பலூன் வாங்க. நாங்க தண்ணி குடிச்சிட்டு இருக்கோம், அவங்க பலூன் வாங்க ஓடுறாங்க. எப்படி இருக்கும்? ரெண்டு பேர்த்தையும் சேஃபா
திடீர்
தண்ணி தானே குடிக்க போனேன்.
கூட்டிட்டு சேஃபா கூட்டிட்டு வந்து வீட்டுல சேர்க்கங்காட்டி போதும் போதும்னு போச்சு.
ஆ ஹாய் சொல்லு அவங்களுக்கு.
ஹாய்.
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 ஆடா வீடியோ காணா.
வீடியோ இது லைவ்.
வீடியோ இருந்தா வீடியோல தான் பேசிட்டு இருக்காங்க பாரு. ஹாய் சொல்லுங்க. நீங்க
ம்
ஹாய் நான்
உங்க பேர் என்ன சொல்லிருங்க, உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க.
K Dharnika.
ஆ என்ன
ஆ
School
படிக்கிறீங்க?
அங்கே பாரு.
ஸ்கூல் நேம் வந்து கே ஸ்கூல் நேம் வந்து கேவிவி.
ஆ
ஆ
படிக்கிற ஸ்டாண்டர்ட் வந்து
காலூர் ஃபைவ் ஜி கேட்டாங்க. ஓகே, கண்டினியூ ஆயிடுச்சு.
ம் சாரி, உங்க கமெண்ட்டுக்கு, நீங்க கொடுக்குற கமெண்ட்டுக்கு என்னால பேச முடியல.
ம் படிக்க முடியல. ஓகே, ஒரு ஒரே நிமிஷம் கமெண்ட் படிச்சுக்கிறேன்.
ஒரே நிமிஷம்.
குக்கிங் த்ரீ சிக்ஸ்டி ஹாய் சொல்லியிருக்கீங்க. சிஸ்டர் ப்ரோ எப்படி இருக்கீங்க? Okay fine. And நேற்று கூட பைக்கில் வரும்போது ரெண்டு பேர் கம்பெனி வந்தாங்களா, அவங்க தான்
ஆ ஆ
எஸ் எஸ் எஸ்
குக்கிங் சேனல்.
ம்
ஓகே, அப்புறம் கே கே ஜோஸ் மாலை வணக்கம், கோபிச்செட்டிப்பாளையம் போட்டு.
<laughs>
அப்புறம் ஹாய் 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 சொல்கிறீங்க.
எங்க மேடம் போஸ் கொடுக்கறத பாருங்க.
அப்புறம் அப்புறம் சரத்குமார் போட்டிருக்கீங்க.
பல்லக்கா.
ம் ஓகே. அப்புறம் வேற என்ன?
அவ்வளோதான் கமெண்ட் வந்திருக்கா.
ஆமாம், அவ்வளோதாங்க.
ம் ஓகேங்க, இவ்வளோதான்
ஓகே. ம்
பாய்.
சொல்றது சொல்லியாச்சு.
லைக் பண்ணுங்க,
ஆமாங்க.
எங்க மேடம் என்ன சொல்றாங்க? என்ன மேடம் சொன்னீங்க நீங்க?
லைக் பண்ண சொல்றேன்.
லைக் பண்ணணுமா? எல்லாரும் லைக் பண்ணிருங்க, என் புள்ள சொல்றான்.
ஓகேங்க, பாய்.
ஓகே பாய்ங்க.
இன்னும் எத்தனை நாள் இது? அறுபத்தி ஒரு நாள் ஆகுதா வெங்காயம்?
அறுபத்தி ஒரு நாள் ஆகுது வெங்காய பயிர் வச்சு.
ஓகே, சரி, ஓகே. அறுபத்தி ஒரு நாள், இன்னும் ஒரு இருபது நாளில் இதை எடுத்துருவோங்க.
இருபது இது முப்பது நாள்.
ஸோ வெங்காயம் எவ்வளோ இருக்குன்னு எந்த அளவுக்கு வச்சுருக்கேன் காட்டுங்க.
ஒரே நிமிஷம்.
அரை கொடுங்க.
அம்மா அப்பயா
ஸோ பாருங்க, வெங்காயம் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல, காட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு காட்டலாம், ஒன்றும் பிரச்சனை, மண்ணை போட்டு மூடி விட்டுக்கலாம்.
ஏ பறிக்காத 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 பறிக்க.
ஸோ
ம் போதும் போதும் போதும், அப்படியே கட்டு அப்படியே கட்டு போதும்.
இந்த அளவுக்கு தெரியுதுன்னு பாருங்க.
வெங்காயம் சூப்பரா இருக்கா?
ம் வெங்காயம் சூப்பராக இருக்கா?
இதையும் பாருங்க.
அதுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க.
<laughs> எங்க மேடம்.
பாருங்க, நல்லா தெரியுதுங்களா?
ம் ஒவ்வொ எல்லா காயுமே இதே மாதிரி இல்லைங்க.
ஓகே,
உங்கள்கிட்ட கொஞ்சம் பெருசாக இருக்கிறதா காட்டியிருக்கோம். இந்த காய் பாருங்க, இந்த இந்த காய் பாருங்க.
இந்த கையில கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இது என்னமோ முத்தாமல் இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஊறலைங்க. ஸோ ஒன்று ஒன்று ஒவ்வொரு கேட்டகரியில் இருக்கும்.
ஆமாம்,
அது டேட் கண்டினியூஸ் ஆனால் தான் அது ஃபுல்லாகவே வந்து ஊறும்.
இது ஒரு மாதிரி இருக்கு.
அம்மா அரண்மனை டூ முடிஞ்சிருச்சு.
ஸோ இது பார்த்தீங்கன்னா இது ஒரு மாதிரி தெரியும்.
முடிஞ்சிருச்சா? அதானே பார்த்தேன் நீ வெளியே வந்ததை. அரண்மனை இன்ன வரைக்கும் பேய் படம் பார்த்துட்டு இருக்காங்கங்க. லாரன்ஸ் ஹீரோ மாதிரி இவங்க.
எஸ் எஸ் பேய் படம்னா நான் உத்து உத்து பார்ப்பேன்.
ஆமா, பேய் படம் உத்து உத்து பார்ப்பாங்க. நடு ஜாமத்துல எந்திரிச்சு உச்சா கூப்பிட உச்சாக்கு போறப்ப அம்மாவை கூப்பிடுவாங்க.
நான் எம்மா அம்மா கூப்பிடுவேன்?
ஆமா
நான் உன்னை நான் எதுக்கு கூப்பிடணும்?
ஆமா.
இப்போ அப்படிதான் பயப்பாங்க.
சரி வாங்க வீட்டுக்கு போலாம்.
ஏய்
ஓகே, அப்படியே
ஓகேங்க
கிண்டல் பண்ணாதீங்க, தண்ணி அப்படி பண்ணுவேன்.
மடை மடையை அப்படியே காட்டிடுவோம். ஓகே,
நைட் வந்து
ஓகேங்க, பாய்.
மடை வரையும் அப்படியே காட்டிடுவோம்.
மடை வரையும் காட்டணுமா?
இதெல்லாம் வந்து சர்வீஸ், இதெல்லாம் வந்து சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ்.
இதாங்க, இங்கே தாங்க நாங்கள் வந்து மோட்ரு போடுவோம். மோட்ரு போட இங்கே தான் வருவோம். வந்து மோட்ரு போட்டு மோட்ரு ஆஃப் பண்ணிட்டு மழை நஞ்சோடனே தண்ணி கட்டுவோம். இருங்க அப்படியேன்னு எங்கே இங்கே இருக்க மடை எங்கே இங்கேருந்து தண்ணி எங்கே போகுதுன்னு உங்கள்கிட்ட இப்போ காட்டுறேன்.
மடை எடுத்து கட்டு அந்த இதோட ஃபைவ் ஜி வேறு கட் ஆகிடும்.
அதுக்குன்னு கூட நம்ம என்ன பண்ணுறது? பை ஃபைவ் ஜி கட்டாச்சுன்னா.
லட்சணா ஹாய் சொல்லு,
ஹாய் சொல்லுங்க. அங்கே ஒரு குட்டி குழந்தை தெரியுதான்னு தெரியல எனக்கு.
ஹாய் சொல்லு. பாப்பா பாப்பா ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு.
பாப்பா வீடியோ போற ஹாய் சொல்லு.
இவ தான் என்னோட கொழுந்தனார்.
ஏய், சட்டை இல்லாம ஓடி போயிடும்.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு,
சட்டை இல்லாம இருக்கேன், ஓடி போயிடங்கிட்ட.
ஹாய் சொல்லு.
சட்டை இல்லாம ஓடி போயிடும்.
என் கொழுந்தனார் பொண்ணு இவங்க தான்.
குட்டிங்களே வாங்க. ஆமா, ஃபைவ் ஜி இருக்கான்னு தெரியல.
ஃபைவ் ஜி ஃபைவ் ஜி பாருங்க, மடையில தண்ணி தீந்துருச்சுங்க. கொஞ்சமாக தான் வருது, அதனால மடை அடைச்சிட்டோம். ஹாய் அக்கா, ஹாய் அக்கா, ஹாய் அக்கா, ஹாய் அக்கா பேசிட்டேன். ம் இங்கேருந்து தான் தண்ணி கூட அந்த போர்லேருந்து இங்கே தான் வரும். இங்கே இதுலேருந்து அப்படியே உள்ளுக்க பைப் போட்டு மூடி வச்சிருக்கோம். அதுக்குள்ள மண்ணை போட்டு மூடி இருக்கோம். சகுந்தலா ஹாய் அக்கா, ஹாய் அக்கா, ஹாய் அக்கா.
வில்லேஜ்
ம்
சதீஷ்குமார் வில்லேஜ் நேம் கேட்குறீங்க.
Village name.
Dindigul. நாங்கள் திண்டுக்கல்லுங்க. ம்.
ஓகேங்க, ரொம்ப நேரம் பேசிட்டோம். Time over.
ம்ஹும்.
இன்னும் போய் சமைக்கிற வேலை இருக்கு, போய் பார்க்கணும். என்ன அது? இங்க இருங்க, எங்க கொழுந்தனார் பொண்ணு பூனைக்குட்டியை பிடிச்சிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, யார் யாருக்கு பூனைக்குட்டி பிடிக்கும் அவங்கள சொல்லுங்க. ஏய் ஏய் போதும் போதும், பிடி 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 பிடி. இது என்ன பண்ணுது பாப்பா? பாப்பா பூனை என்ன பண்ற நீங்க? பாப்பா இங்க இரு. பாப்பா பூனை என்ன பண்ற? இங்க இரு.
பெயின் பாக்குதாம், பெயின்.
பூனைக்கு பேன் பாக்குறியா? பேச மாட்றாங்க.
பூனை மடைக்குள்ள தூக்கி போட்டுருவானா?
ம் வாழைப்பழம் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ சொல்லுங்க. இது எங்க மரத்துல மரத்துல பறிச்சது வாழைப்பழம் பழுத்துருச்சு. இருங்க, உங்க முன்னாடி சாப்பிட்டு காட்டுறேன். அப்பா புடுங்க முடியல. நீங்க சாப்பிட்றீங்களா? இந்தா. ம், கொஞ்சம் லைட்டா காயா இருக்கு.
சாப்பிடுங்க.
ஓகே பாய்
ஓகேங்க. லைவ் ரொம்ப நேரம் போயிடுச்சு.
சொல்லியாச்சு.
இந்த அளவுக்கு லைவ் பேசி ரொம்ப நாள் ஆச்சு.
இன்னும் இன்னும் வேலை இருக்கு, சாப்பாடு செய்யணும்.
ஓகேங்க. ஓகே. ப்ளே கண்ணாமூச்சி அக்கா. ராகுல் சகுந்தலா எனக்கு
உங்களுக்கு என்ன? ஆ
குட்டி விட்டாங்க உங்களுக்கு.
ம் ம் வாங்க வாங்க, வீட்டுக்கு வாங்க, தரோம்.
Okay, very cute Shakuntala. Vanitha Sivan அக்கா super sister. Okay, thank you Satishkumar. Nice ambience. Sukanya hi.
இந்த சேரி குமார் எனக்கு நல்லாவே இல்லைன்னு சொல்றாங்க.
ஓகேங்க. ரொம்ப நேரம் லைவ் பேசியாச்சுங்க.
Okay bye.
பாய். ஆர்பி ராமசாமி எனக்கு கிடைக்குமா?
தரோம் தரோம், நான் தரேன், நான் உங்களுக்கு தரோம்.
ம் Sheikh Mohammed hi. Play quick game கண்ணாமூச்சி. ஓகேங்க. லைவ் இன்னைக்கு ரொம்ப நேரம் போட்டாச்சு.
ஷேக் முகமதாவும் அந்த தம்பியா இருப்பானா?
கோகனட் அண்ணா.
நமக்கு ஏற்காடுக்கு வந்தானா அந்த தம்பியா இருக்குமா?
ம் ஷேக் முகமது தெரியல, வாய்ப்பு இருக்கு.
அவன் பேர் அதான். Okay bye.
Okay அக்கா கவுண்ட் ஓகே. வணக்கம். விண்வெளியில் இருந்து விண்வெளியிலிருந்து தூக்குத்துறை பார்க்கிறார்.
நன்றி
நன்றிங்க.
நன்றிங்க மருமகனே. Okay bye.
கருப்பாய்.
ஓகேங்க.